அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நமது ஆன்மீக சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். பௌர்ணமி சேர்க்கை செய்யும் செயலுக்கு கிடைக்கும் பலன். வணக்கம் நண்பர்களே, ஆன்மீக உறவுகளே. தைப்பூசமும் பௌர்ணமியும் இணைந்து இந்த புனித நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் இரட்டிப்பு பலன் உண்டு. இன்று எதை செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள போகிறோம், வாருங்கள். விரதம் இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள். தைப்பூச நாளில் விரதம் இருப்பது உடலை மட்டும் அல்ல, மனதையும் தூய்மையாக்கும். அமைதி, தைரியமும் நல்ல முடிவெடுக்கும் சக்தியை அதிகரிக்கும். முருகனை இன்று தரிசனம் செய்தால், இந்த நாளில் முருகரை மனமுருகி தரிசித்தால் திருமண தடை, தொழில் சிக்கல், வேலை பிரச்சனைகள் படிப்படியாக விலகும். முருகனின் பால் அபிஷேகத்தை கண்டால், முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்தல் குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். கணவன் மனைவி உறவில் பலமாகும். இன்றைய நாளில் நாம் அன்னதானம் கொடுக்கும்போது ஒருவருக்காவது உணவு கொடுத்தால் கடன் சுமை குறைந்து செல்வ வழி பிறக்கும். இன்றைய நாளில் நாம் நெய் விளக்கு ஏற்றினால் எதிர்மறை சக்தி விலகி வீட்டில் லட்சுமி கலாசம் நிறையும். ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னால் மன அமைதியும் மற்றும் மன அழுத்தமும் குறையும். தெய்வ பாதுகாப்பும் கிடைக்கும். நேர்த்தி கடன் செலுத்தினால் நீண்ட கால வேண்டுதல் நிறைவில் நிறைவேறும். தைப்பூச நாளில் பெற்றோரின் ஆசிர்வாதம் பெற்றால் ஆரோக்கியமும் ஆயுளும் முன்னேற்றமும் அதிகரிக்கும். பௌர்ணமி நேரத்தில் முருகனை நினைத்து வேண்டினால் நிதி பிரச்சனைகள் நல்ல தீர்வு கிடைக்கும். கடன் பிரச்சனையும் தீரும். இந்த நாளில் யாரையும் காயப்படுத்தாமல் இருப்பது பெரிய புண்ணியம். கர்ம தோஷமும் குறையும். முக்கியமாக கோபத்தை தவிர்க்க வேண்டும். தைப்பூசமும் பௌர்ணமியும் இணையும் நாள் நம் வாழ்க்கையை மாற்றும் ஆன்மீக வாய்ப்பு. நம்பிக்கையுடன் செய்யும் சிறு வழிபாடு பெரிய திருப்பத்தையும் தரும். முருகன் அருள் உங்கள் இல்லம் முழுவதும் நிறையட்டும். ஓம் சரவணபவ. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.